பிரசிடென்ட் வந்து நேர்மையான ஆளா போடுங்க ஒவ்வொருத்தரும். நீங்க ஜெயிச்சு வந்தா பிரசிடென்ட் நேர்மையா இருந்தா தான் எல்லாரும் நேர்மையா இருப்பாங்க. பிரசிடென்ட் தான் வந்து என்ஓசி வாங்க வந்தா லஞ்சம், தண்ணி பைப்புக்கு லஞ்சம், 20,000 கொடுத்தாதான் வந்து பட்டா கையெழுத்து போடுறேங்கிறாங்க. பட்டா மாறுதலுக்கு பிரசிடென்ட் பேர்ல அடிப்படை ஒண்ணுமே பண்றது இல்ல, லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்.
பிரசிடண்ட் பேருங்க? பிரசிடண்ட் பேர் அக்ரஹாரம். அக்கா நீங்க நேரத்தை விடுங்க, அவங்கள முன்பக்கம் வர சொல்லுங்க. அம்மா முன்பக்கம்.
அம்மா நீங்க சொல்றது 100% ஆமோதிக்கிறேன். தாய்மார் சொல்றது 100% உண்மை.
ஒரு நிமிஷம் இன்னும் இருக்கு
எங்க பார்த்தாலும் லஞ்சம் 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 அடுத்து வேட்டி மட்டும்தான் உருவாம இருக்கிறாங்கம்மா. அதனால மக்களுக்கு நிம்மதியா ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஐயா, ஒரு நிமிஷம்.
இதையெல்லாம் ஒழிக்கணுங்கம்மா, ஒழிச்சிருவோம்
லஞ்சம் வாங்கிட்டு அந்த கட்சியில இது பவர் போயிடுச்சுன்னா இது வர்றாங்களா, இந்த கட்சியில அடைஞ்சிடலாம், இதுல அடைஞ்சா ஓட்டு போட்டுருவாங்கன்னு இங்க வந்துடுறாங்க.
இங்க நடக்கிறதே என்னன்னாங்க, அங்க மேல இருந்து வர்ற
கண்டிப்பா அந்த கட்சி இந்த கட்சி இந்த கட்சி இப்ப பிஜேபி மேல வந்துரும். ஆனா வந்து
இது எங்களுக்கு எதுவுமே வர்றதில்லைங்க சலுகை.
அப்படியே வந்தாலும்
சலுகை வந்து பணம்
அம்மா, எல்லாம் சரி பண்ணி கொடுக்குறோம். நீங்க அண்ணாமலை நம்புறீங்களா இல்லையா?
நம்புறேங்க.
10 வருஷம் 10 வருஷம் இந்த அண்ணாமலை போலீஸ் ஆபீசரா இருந்திருக்கிறான்.
எங்களுக்கு 10 வருஷம் ஆச்சுங்க சார், இன்னும் மாட்டேங்க.
நீங்க பாருங்கம்மா, நான் சொல்றதை மட்டும் கேளுங்கம்மா.
எங்களுக்கு வந்து.
இன்னைக்கு நாம ஒரு தீர்வை நோக்கி போயிட்டு இருக்கிறோங்கம்மா. பிரச்சனை உங்களுக்கு தெரியும், பிரச்சனை எனக்கும் தெரியும். நானும் ஒத்துக்கிறேன். நீங்க சொல்றது எது நான் மாற்று கருத்தே சொல்லியங்கம்மா. நான் தான் உங்க ஊர்ல யாரு பணம் வாங்குறாங்க, கனெக்ஷனுக்கு எவ்வளவு பணம் வாங்குறாங்கன்னு நான் சொல்றேனே. ஏன் தாய், நான் தான் சொல்றேன்ல தாய், இதை பண்றாங்க. இதுக்கு தீர்வு என்னங்க? இதுக்கு தீர்வு ஒரு முறை நீங்க மாத்தி இந்த அண்ணாமலை தம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க.
அதுக்குதான் நாங்க வந்து இங்க காலையில 6 மணில இருந்து நின்றுக்கிறோம்.
இங்க வந்துங்க எல்லா கிராம பஞ்சாயத்துலயுமே.
உங்களை ஓட்டு போடுறதுக்கு வேண்டிதான் நிக்கிறோம். நீங்க வந்து கரெக்டா பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுங்க. மாற்று கட்சியில இருந்து வந்தாங்கன்னா அவங்களுடைய பயோடேட்டா நல்லா ஆராய்ச்சி பண்ணி
கரெக்டுங்கண்ணா? இல்ல அக்கா சொல்றதுல ஒரு நாய் இருக்கு. அரசியல் மாற்றம் எம்பி இருந்து ஆரம்பிக்கட்டும். அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் நல்லவங்களை நிக்க வைப்போம்.
கண்டிப்பா.
ஊரெல்லாம் சேர்ந்து பொது மனுஷனை நிறுத்துங்க. அதுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறேன். எம் பஞ்சாயத்து தலைவரை பொறுத்த வரைக்கும் ஊரெல்லாம் சேர்ந்து பொது மனுஷன். இன்னைக்கு பாருங்க, எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்க வந்து இங்க சுயேட்சை பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க அக்கா. மாற்றங்கிறது ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும்க்கா, ஒரு இடத்துல ஆரம்பிக்கணுங்கம்மா. அது 2024 ஏப்ரல் 19 கோயம்புத்தூர்ல ஆரம்பிப்போம். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இங்கிருந்து ஆரம்பிப்போம். படிப்படி படிப்படியா ஒரு ஒரு இடமா போவோம். ஏன்னா 70 வருஷமா புரையோடி போயிருக்கிறது இன்னைக்கு நம்ம கையில் எடுக்கிறோம். இப்படியே வண்டி ஓட்டிட்டானுங்க ஏமாத்தி ஏமாத்தி. அதனால தாய்மார்களுக்கு, குறிப்பா தாய்மார்களுக்கு, ஏன்னா இந்த வேதனை எல்லாம் ஒரு தாய்மாருக்கு தான் தெரியும். தண்ணி வரலைன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க தண்ணி வாங்கி நீங்க கொடுப்பீங்க, தண்ணி வாங்கி குடிச்சு போயிடும், சொம்புல கொடுப்பீங்க. ஆனா நடந்து போறது நீங்க தானே. வரும்போது கேட்டேன், ஒரு அண்ணன் டிவிஎஸ் 50 ரெண்டு பக்கம் குடத்தை போட்டு கொண்டு வர, எங்கே தண்ணி எடுத்துட்டு போறேன், குடிக்கிற தண்ணி எங்க சொன்னானே ஒரு 5 கிலோமீட்டர் இருந்து கொண்டு வரேன். என்னங்கண்ணே? அதாங்க அண்ணே பார்த்தேன், இப்பதான் நான் பார்த்தேன் இங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு பெண்களுக்கு இந்த தொந்தரவு இருக்கக்கூடாது. அதனால அரசியல் மாற்றம் வேண்டும் என்றால் பெண்கள் நீங்க முதல்ல யோசிச்சு கொண்டு போடணுங்கம்மா. ஏன்னா பிரச்சனை உங்களுக்கு தான் அதிகம். ஆண்கள் பிரச்சனை எங்க பாட்டுக்கு வருவோம், உட்காருவோம், சாப்பிடுவோம், ஒரு சொம்பளை தண்ணி குடிப்பீங்க, குடிச்சு போனா தண்ணி எங்கிருந்து வருதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் கஷ்டப்பட்டு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் தண்ணியை கொண்டு வந்திருப்பாங்க. அதனால பெண்களுடைய ஆதங்கத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். வாய்ப்பு கொடுங்கம்மா, மாத்துவோம். மாத்துறதுக்கு தான் நான் உங்களோட நிக்கிறேன். இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.